ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. ஏதோ ஒன்று எப்படியோ ஒன்று நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காகலாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு நல்லது இருக்கும். அதை நினச்சி நம்ம ட்ராவல் பண்ணுமே தவிர, இப்போ இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினச்சிருந்தாங்கன்னா வாழ்க்கையில் நிறைய சந்தோஷத்தை நம்ம இழந்துருவோம் அப்படின்ற கருத்தோட இன்றைக்கி சீரியலில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஃபீஸர் வந்து வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க ஏதோ பேசுகிறாங்க, ஏதோ பேசுகிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா, கடைசியில் அவங்களோடைய எண்ணமும் மல்லியும் விஜயும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்குது. அவங்களோட எண்ணமும் சந்தோஷமும் நிறைவேறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற தான் போகுது. அது எப்படின்னா, இந்த மல்லி வந்து இந்த கேமு அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்லி அவங்க எல்லாம் பேசி விளையாடிட்டு இருந்தப்ப இவங்களுக்கு ஒரு இது வருது. நம்ம விஜய் வந்து ஒரு நெக்லஸ் வாங்கி வச்சிருக்காரு. அதை கொடுக்கறதுக்கான சரியான சந்தர்ப்பம் இப்போ தான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேற எப்பயும் இந்த சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு அதை கொடுக்கவே விட மாட்டா. அதனால அந்த நெக்லஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே போகிறாரு. எங்கே போகிறீங்க விஜய் அப்படின்னு சொல்ல, இல்லை ஒரு சின்ன கிஃப்ட் இருக்குது மல்லிக்கு, அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர் உள்ளே போகிறாரு. அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட்டை எடுத்துகிட்டு வந்து மல்லிகிட்ட கொடுக்குறாரு. எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. ஐயோ என்னடா விஜய் வந்து கிஃப்ட் கொடுத்துறாங்க, அதில் என்ன இருக்கும், ஒருவேளை நல்லது இருக்குமா கெட்டது இருக்குமா, ஒருவேளை டைவர்ஸ் பேப்பர் இருக்குமா, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆச்சரியம். இந்த மல்லியை நினச்சி வந்து இந்த ராஜேஸ்வரிக்கு தான் ரொம்ப கவலை போல். ஒருவேளை அதில் டைவர்ஸ் பேப்பர் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் எக்ஸைட்மெண்ட்டு, இன்னொரு பக்கம் வெண்பா இருந்துக்கிட்டு ஒருவேளை சாக்லேட்டாக இருக்குமானு. ஏன் சின்ன குழந்தைக்கு அவ்வளோதான் தெரியும். அதுவும் இல்லாமல் அவங்க பெரியம்மாக்கு ஒருவேளை தங்கம் வயிறம் ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்க. அவங்க நினச்ச மாதிரி அதை திறந்து பார்த்தா அதில் நெக்லஸ் தான் இருக்குது. ஒரே சந்தோஷம் அவங்க பெரியம்மாவுக்கும் மல்லிக்கும், இப்படி ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டாரே நம்ம மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேலே இந்த ராஜேஸ்வரிக்கு சரியான கோபம், ஏன்னா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பவுமே பிடிக்காது மல்லியை. மல்லிக்கு வந்து நல்லது நடந்தால் மட்டும் நான் பிடிச்சிருவா போது, அவளை எப்பவுமே பிடிக்காத இவங்க இருந்துக்கிட்டு அந்த கிஃப்ட்டை எதுக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும்னு தோணுது. ஆனால் அந்த ஆஃபீஸர் இருக்கிறதுனால எதையும் இப்போதைக்கு பேச முடியல. ஏன்னா அவங்க ஏதாச்சும் சொல்லி அதுக்கப்புறம் இவங்க மேலே ஏதாச்சும் ரிமார்க் இது பண்ணிட்டா அதுக்கப்புறமா நம்ம பிஸ்னஸும் கெட்டு போயிடும், நம்ம பேரும் கெட்டு போயிடும் அப்படின்ட்டு இப்போதைக்கு வாயை முடின்னு கப்பு சுப்புச்சுன்னு அமைதியாக நின்றுக்கிறா. அதுக்கப்புறம் அதை போட்டு விடுறாரு. ரொம்ப அழகாக இருக்குது மல்லி, உனக்காக இதை நான் வாங்கினேன், ஆனால் இதை கொடுக்கறதுக்கான சரியான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமையல. அந்த சூழ்நிலை இன்றைக்கி தான் அமைஞ்சிருக்கு, அதனால் இன்னைக்கு கொடுத்துட்டேன், அதனால் நீ தப்பாலாம் எடுத்துக்காத, இதை நான் உனக்காக மட்டும்தான் வாங்கினே தவிர வேற யாருக்காகவும் வாங்கலை, இதை கொடுக்கறதுக்கான சரியான சூழ்நிலை அமையல, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துக்கிட்டு சொல்கிறாரு. சரிங்க, ரொம்ப சந்தோஷம், எனக்கு சின்ன கிஃப்டாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்குறதுன்றது ஸ்பெஷல் தான், அதனால் நீங்கள் கொடுத்ததை நான் பத்திரமா வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அமைதியாக இருங்க. இதில் ரொம்ப சந்தோஷப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மல்லியோட பெரியம்மா தான். ஏன்னா அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம், நம்ம பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்பட்டோம்.
அதில் பாதிக்கு மேலே நடந்துச்சு. இதுக்கு மேலே நான் உயிரோடு இருக்கேன்னா அது என் பொண்ணுக்காகவாக தான் இருக்கணும். ஏன்னா எனக்குன்னு வேறு யாரும் இல்லை இந்த உலகத்தில். என் பொண்ணு வாழ்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டு நான் அது மூலியமாக சந்தோஷப்படுறதா எனக்கு பெரிய திருப்தி நிம்மதியை தவிர வேறு எதுவும் இல்லை. அதுக்கு முதல்ல இந்த ராஜேஸ்வரியை ஒழிச்சு கட்டணும். அவன் இந்த வீட்டை விட்டு போனாதான் மல்லி வந்து இந்த வீட்டில் அவள் புருஷன் பொல்ல அப்படின்னு சந்தோஷமாக இருக்க முடியும். அதுக்கான அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போனாதான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்களே தவிர, அதை விட்டுட்டு இவ எப்படியாச்சும் வாழ்ந்துன்னு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி வாழ விடுவான்னு நினைக்கிறீங்க? நின்னா குத்தம், நிமிந்தா குத்தம், தும்முனா குத்தம், இருமுனா குத்தம்னு ஏதாச்சும் ஒன்று சொல்லி கொடைச்சல் கொடுத்துட்டு அவளை வந்து உயிரோடவே நிற்க விட மாட்டா. அப்படிப்பட்டவகிட்ட நம்ம விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உறுதியாக தான் இருக்காங்க. ஆனாலும் எத்தனை நாளைக்கு தான் இருக்க முடியும்? என்னைக்கு இருந்தாலும் மல்லி தான் அந்த வீட்டை ஆள போகிறா, அது தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இந்த ராஜேஸ்வரி இருக்க வரையும் இருக்க முடியாது. ஆனாலும் அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு தைரியத்தையாவது கொடுக்கணும், அது விஜய் மூலியமாக தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்னைக்கு முழுசாக மல்லிக்கு சப்போர்ட் பண்ணுறாரோ, மல்லி பக்கம் நிற்கிறாரோ, அன்னைக்கு தான் இந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போகணும். இல்லாட்டி மல்லியோட வாழ்க்கை வந்து நடுத்தெருவில் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் அதை விட ஒரு பெரிய தோல்வி என் உலகத்தில் எனக்குன்னு எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால் மல்லியை வாழ வைக்கிறது மட்டும் தான் என்னோடய டார்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்காக இந்த சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.